வந்துட்டு நம்ம நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. அதாவது நகாப்பழத்தை வச்சு ஒரு ஜாம் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ப்ரெட் டோஸ்ட்டும் பனானா சேர்த்து பண்ணியிருக்கோங்க. ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. நாக்கில் அப்படியே இதை பார்த்தாலே எச்சி ஊறும் அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நகாப்பழத்தை வச்சு ஒரு ஜாம் வந்து ரெடி பண்ணிட்டு, அடுத்து வந்து நம்ம அந்த ஜாம் வச்சு ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு பிரெட் டோஸ்ட் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பிரெட் டோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம நகாப்பழத்தை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஜாம் வந்து செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ நகாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுடைய ரிலேஷன் வீட்டு தோட்டத்திலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இது ஒரு ஒரு கிலோ இருக்குங்க, எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கனிஞ்ச பழங்க. இது வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நகைப்பழத்தை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இது போல் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. நகைப்பழம் வந்து எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இது நல்லா அப்படியே வெந்து சாறு மாதிரி மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா சூடாகி நல்லா கொதி வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லாவே நல்லா கொதிச்சு நல்லா எல்லாமே மசிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்துட்டுங்க. வடிகட்டிக்கலாம்.
மாதிரி ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த சாறு மட்டும் நல்லா இறங்கிடுங்க. இது எல்லாமே சாறு எடுத்துட்டு பார்க்கலாங்க. நல்லாவே வடிகட்டி எடுத்துட்டோங்க. இந்த சக்கை மட்டும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி நல்லா அந்த சாறு எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. நமக்கு இந்த அளவுக்கு இந்த சாறு வந்து கிடச்சிருக்குங்க. இருக்கட்டும். இந்த நகாப்பழ சாறு வந்து அளந்து ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சர்க்கரை சேர்த்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்று கரெக்டாக ரெண்டு டம்ளர் வந்திருக்குங்க. நம்ம சாறு எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நான் வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்துறேன். நீங்கள் வந்துட்டு வெல்லம் சேர்த்திக்கலாம், கருப்பட்டி சேர்த்தலாம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டுங்க. இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாங்க. இங்கே கருப்பட்டி வெல்லம் எல்லாம் சேர்த்தும் போது வந்து தனியாக கொதிக்க வச்சு அடுத்து வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துங்க. ஏன்னா அதில் வந்து தூசி எல்லாம் இருக்கும், அதனால் அந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் வந்து கரும்பு சர்க்கரை எந்த ஒரு தூசியும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி சேர்த்திருக்கேங்க. கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா? இதை வந்து தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கலாம். எதுக்கு இதை சேர்த்துறோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியான ஒரு தன்மையை கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது சேர்த்துறோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்தாமையும் நம்ம செய்யலாங்க. உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக கொதி வந்துட்டுருக்குங்க. இன்னும் நல்லா கொதி வரட்டும். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த டைம் நல்லா தளதளன்னு கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா. இந்த டைமில் வந்து அடுப்பை வந்து நம்ம குறைச்சி வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கை எடுக்காமல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த திக்னஸில் வந்து நம்ம கலந்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த சாறு வந்து நம்ம இந்த அளவுக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ இது வந்து குறைஞ்சிடுச்சு. இந்த திக்னஸ் வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நம்ம சேர்த்திருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து நீங்கள் அதிகமாகவும் சேர்த்திடக்கூடாது. ரெண்டு டம்ளர் சாறு எடுத்ததுக்கு நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்திருக்கேன். அது வந்து கரெக்டாக பார்த்து சேர்த்திக்கோங்க. இது நல்லா இன்னும் கெட்டியாகி வரட்டுங்க. நம்மளுக்கு ஜாம் பதத்துக்கு வந்து வரும்போது தான் எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இது இந்த பழங்கள் வந்து சீசன் டைமில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அந்த டைமில் இந்த மாதிரியெல்லாம் பதப்படுத்தி நம்ம வச்சுக்கலாங்க.
குழந்தைகளுக்கு எல்லாமே நம்ம ப்ரெட்டில் வந்து கடையில் வாங்குகிற ஜாம் வந்து வச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லா ஆரோக்கியமானதுங்க. ஒரு சில குழந்தைகள்லாம் அந்த நகாப்பழம் சாப்பிட மாட்டாங்க, ஒரு துவர்ப்பு சுவை இருக்குது, கொஞ்சம் புளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டு இந்த மாதிரி இழுத்து விடுங்க. எந்த ஒரு தண்ணியோ வடியாமல் அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா? இது நான் ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணி பார்த்தேன், அதே மாதிரி தான் நிற்கிது. தண்ணி எதுவும் வடிஞ்சு வராமல் அப்படியே நிற்கிது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. அப்படியே அந்த துவர்ப்பு சுவை, இனிப்பு சுவை வேறு லெவலுங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. இதை கொஞ்சம் ஆறட்டுங்க, பார்க்கலாம். நமக்கு ஜாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ வந்து இதை நம்ம ப்ரெட்டில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரெட்டை எடுத்துட்டு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க பாருங்க. இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இதில் வந்து நம்ம பனானா வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்பவே ரிச்சான ஒரு டேஸ்டில் சூப்பராக இருக்கும். அடுத்து மேலே ஒரு ப்ரெட்டை வந்து வச்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம தோசைக்கல் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. இதை எடுத்து அப்படியே நம்ம தோசைக்கல்லில் வச்சுக்கலாங்க. தோசைக்கல்லை வச்சு லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறேங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்படியே நம்ம திருப்பி வச்சுக்கலாங்க. வா, செம்மங்க. இது வந்து ஹெவியான ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கல் வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணி கொடுத்துடலாங்க. இவ்வளோதாங்க, டேஸ்டியான நகாப்பழ ஜாம் பிரெட் வந்து ரெடிங்க, எடுத்துக்கலாம். இதே மாதிரி இனி ஒரு ப்ரெட்டும் ரெடி பண்ணிக்கலாங்க.
நமக்கு வந்து அட்டகாசமான சுவையில் அருமையாக நகாப்பழ ஜாமும் அதை வச்சு நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ப்ரெட் டோஸ்ட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம ப்ரெட் டோஸ்ட் வந்து கட் பண்ணிக்கலாங்க. வாவ் வாவ், பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.